வணக்கம். தமிழன் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள கூனவேலம்பட்டி கிராமத்தில் பாதமே தெய்வமான அழியா இலங்கை அம்மன் திருக்கோவில் திருவிழா நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள கூனவேலம்பட்டி கிராமத்தில் பாதமே தெய்வமான அழியா இலங்கை அம்மன் திருக்கோவில் திருவிழா நடைபெற்றது. திருவிழாவையொட்டி கோவில் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு உள்ளது. இதில் உள்ளூர் வெளியூர்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் அதிகாலையிலேயே பொங்கல் வைத்தும் ஆடுகளை பலியிட்டும் விருந்தளித்தும் வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவிழாவில் சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தருமபுரி, கரூர், ஈரோடு, அரியலூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து அம்மனை தரிசனம் செய்தனர். ராசிபுரம் அருகே மதுபோதையில் கூலி தொழிலாளியை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடிய இளைஞரை பேளுக்குறிச்சி காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சிங்களாந்தபுரம் பகுதி கிழக்கு வீதியை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவர் பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். நிலையில் சிங்களாந்தபுரம் பகுதியில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் அம்மன் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் பண்டிகை தொடங்கிய நிலையில் சிங்களாந்தபுரம் சந்தைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சர்க்குருநாதன் என்பவர் ராதாகிருஷ்ணனை அழைத்து கொண்டு மது அருந்து சென்றதாக கூறப்படுகிறது. அப்பொழுது மதுபோதையில் இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்ட நிலையில் சர்க்குருநாதன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ராதாகிருஷ்ணனை கழுத்தின் பின்பகுதி மற்றும் முதுகு பகுதியில் சரமாரியாக குத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மதுபோதையில் பெயிண்டரை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடிய சர்க்குருநாதனை வலைவீசி தேடி வருகின்றனர். ராசிபுரம் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயில் பண்டிகையை முன்னிட்டு உற்சவர் திருவீதி உலா நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஐப்பசி மாதம் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டும் ஐப்பசி 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து 8ஆம் நாள் மண்டப கட்டளை பண்டிகையை முன்னிட்டு ஸ்ரீ மாரியம்மன் உற்சவர் புஷ்ப பல்லக்கில் செண்டை மேளம் முழங்க கேரள தெய்வ நடனம் மற்றும் வான வேடிக்கையுடன் தியாகராஜ சுவாமி தெரு, சௌராஷ்டிரா தெரு மற்றும் முக்கிய பகுதியில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் 22 விவசாய பயனாளிகளுக்கு இடுபொருட்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சி அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் நாள் கூட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேளாண்மை துறை, வேளாண் பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வேளாண்மை திட்டங்கள் தொடர்பாக அறிவுரைகள் விவசாயிகளுக்கு வழங்கினர். மேலும் விவசாயியிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களுக்கு துறை சார்ந்த அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அதிகாரி திரு வெங்கடேஷ், வேளாண் இணை இயக்குனர் திருமதி கிருஷ்ணவேணி, அரசு அதிகாரிகள் மற்றும் விவசாய பெருமக்கள் கலந்து கொண்டனர். கோவையில் பகவத்கீதை ஸ்லோகங்கள் தமிழாக்க வெளியீட்டு விழா நவம்பர் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. கோவை RS புரம் ஸ்ரீ மாருதி கான சபாவில் வருகிற நவம்பர் 1ஆம் தேதி பகவத்கீதை செய்யுள்களின் தமிழாக்க வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் பேரூர் சிரவை மற்றும் காமாட்சிபுரம் ஆதீனங்கள் கலந்து கொள்கின்றார். இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பு கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. அப்பொழுது பேசிய சின்மயா மிஷன் சுவாமி அனுகூலானந்தா, சின்மயா மிஷன் 1951ஆம் ஆண்டு தொடங்கி 2026ஆம் ஆண்டில் 75 ஆண்டு கால சேவையை நிறைவு செய்கிறது. அதனை முன்னிட்டு ஜாதி, மத, இனம், பாலினம், வயது வேறுபாடுகளை கடந்து அனைவருக்கும் பகவத்கீதையை தமிழ் படிக்க வேண்டும் என்றும் மொழியாக்கம் செய்து உள்ளார் என தெரிவித்தார். கோவை புதூர் ரோட்டரி கிளப் சார்பில் போலியோ விழிப்புணர்வு கார் ஊர்வலம் கோவை புதூர் ஏ கிரவுண்ட் பகுதியில் துவங்கியது. கோவை புதூர் ரோட்டரி கிளப் சார்பில் போலியோ விழிப்புணர்வு கார் ஊர்வலம் கோவை புதூர் ஏ கிரவுண்ட் பகுதியில் துவங்கியது. இதை முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். இதில் கோவை புதூர் ரோட்டரி கிளப் தலைவர் குரு பிரசாத் பேசும்பொழுது, ஆண்டுதோறும் அக்டோபர் 24ஆம் தேதி சர்வதேச போலியோ நோய் ஒழிப்பு விழிப்புணர்வு தினமாக ரோட்டரி சங்கத்தால் கடைபிடிக்கப்படுகிறது என்றும், மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இந்நிகழ்ச்சி ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். இத்திட்டத்தில் மாவட்ட தலைவர் சீனிவாஸ் ஸ்ரீராமன், துணை கவர்னர் ஜெயகாந்தன், கோவை புதூர் கிளையின் செயலாளர் ராம் பிரசாத், திட்டத் தலைவர் சரிதா உள்பட பலர் கலந்து கொண்டனர். திருமலையில் அனைத்து அணைகளும் முழு கொள்ளளவை நிரம்பி மதகுகள் திறந்து வெளியேற்றப்பட்டுள்ளது. திருமலையில் கடந்த 3 நாட்களாக பெய்து வரும் மழையால் திருமலையில் உள்ள 5 முக்கிய நீர்த்தேக்கங்கள் முழு கொள்ளளவு நீர்மட்டத்தை எட்டி வருகிறது. இதில் பாப விநாசம், ஆகாச கங்கா, கோகர்ப்பம், குமாரதாரா மற்றும் பசுபதாரா நீர்த்தேக்கங்கள் திருமலையின் முக்கிய நீர் ஆதாரங்களாகும். தொடர் மழையால் நீர் வெள்ள வரத்துடன் 5 நீர்த்தேக்கங்களிலும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் கோகர்ப்பம் அணை முழுமையாக நிரம்பியதால் ஒரு கதவணை திறக்கப்பட்டு தண்ணீர் கீழ் நோக்கி வெளியேற்றப்பட்டது.
கோவை அவிநாசி சாலையில் உள்ள பிராட்வே திரையரங்கில் வருகிற 7ஆம் தேதி திரைக்கு வரவுள்ள அதர்ஸ் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள பிராட்வே திரையரங்கில் வருகிற 7ஆம் தேதி திரைக்கு வரவுள்ள அதர்ஸ் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. அப்பொழுது விழாவில் பேசிய இயக்குநரான அபின் ஹரிஹரன், செயற்கை கருத்தரித்தல் தொடர்பாக நடைபெறும் குற்ற சம்பவங்களை மையமாக வைத்து உருவாகியுள்ள அதர்ஸ் திரைப்படம் இதுவரை கண்டிராத ஒரு புது வகையான கிரைம் த்ரில்லர் திரைப்படம் என அதன் இயக்குநரான அபின் ஹரிஹரன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே கனமழையால் வீடுகளை சூழ்ந்து கொண்டு முழங்கால் அளவிற்கு தேங்கியுள்ள கழிவுநீரில் வசித்து வரும் கூலி தொழிலாளியின் குடும்பம் 10 வயது மகளின் படிப்பு மற்றும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் கூலி தொழிலாளியின் மனைவி சூர்யா என்பவர் 10 வயது குழந்தையை வைத்துக்கொண்டு குளம் போல் தேங்கியிருக்கும் மழை கழிவுநீரில் வீட்டிற்கு நடந்து கூட செல்ல முடியாத நிலையில் உள்ளதாகும். அதேபோல் குடிப்பதற்கு கூட தண்ணீர் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் ஆகியவை வீட்டிலிருந்து குளம் போல் தேங்கியிருக்கும் தண்ணீரில் நடந்து செல்லக்கூட முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் கூறியுள்ளார். எனவே அதிகாரிகள் உடனடியாக குளம் போல் முட்டி அளவிற்கு தேங்கியுள்ள தண்ணீரை அகற்றி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். கோவையில் மதுபோதையில் பயணித்த நண்பர்கள் கார் மரத்தில் மோதியதில் மரணமடைந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சையை சேர்ந்த ஹரிஷ், பிரகாஷ் மற்றும் திருச்சியை சேர்ந்த சபா ஆகிய மூவரும் கோவை பேரூர் அடுத்த தெலுங்குபாளையம் பகுதியில் உள்ள தனியார் வாட்டர் வாஷ் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளனர். பிரபாகரன் மற்றும் அகத்தியன் ஆகியோரும் நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் ஹரிஷுக்கு நேற்று பிறந்தநாள் என்பதால் அனைவரும் மது அருந்தி மகிழ்ந்துள்ளனர். மேலும் அங்கு வாட்டர் வாஷ் செய்வதற்காக காரை எடுத்துக்கொண்டு சிறுவாணி சாலையில் பயணித்துள்ளனர். அப்பொழுது கட்டுப்பாட்டை இழந்த கார் புளிய மரத்தில் அதிவேகமாக மோதியுள்ளது. இந்த விபத்தில் மூவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பிரபாகரன் மற்றும் சபா ஆகியோர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட வழியில் சபா மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தொடர்ந்து பிரபாகரனுக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். நெல்லைப்பேட்டை MGP 1வது வடக்கு பகுதியில் மாணவர் ஒருவரை நாய்கள் துரத்தும் CCTV camera காட்சிகள் சமூக வலைதளத்தில் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. நெல்லைப்பேட்டை MGP 1வது வடக்கு பகுதியில் மாணவன் சாலை நடந்து வரும்பொழுது நாய்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அவரை பார்த்து குரைக்க அச்சத்தில் உயிருக்கு பயந்து மாணவன் கையிலிருந்த புத்தக பையை கீழே போட்டுவிட்டு ஓடும் காட்சிகள் பார்ப்போரை பதபதைக்க வைக்கிறது. பின்னர் மாணவன் அங்கிருந்து வந்து தனது புத்தகப்பை எடுத்து செல்லும் வீடியோவும் பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வரும் நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் லஞ்சம் பெறும்போது கைதான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடக்கு கோணத்தை சேர்ந்தவர் ராஜன் என்ற சந்தை ராஜன். இவர் இந்து தமிழர் கட்சி நிர்வாகியாக உள்ளார். நிலையில் நாகர்கோவிலில் நேசமணி நகர் காவல் நிலையத்தில் வந்த அடிதடி புகாரிலிருந்து விடுவிக்க 1,85,000 ரூபாய் இன்ஸ்பெக்டர் அன்பு பிரகாஷ் லஞ்சம் கேட்டுள்ளார். உடனே ராஜன் நாகர்கோவிலில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஆலோசனைப்படி ஆரல்வாய் மொழியில் இன்ஸ்பெக்டர் தங்கியிருந்த வீட்டில் சென்று நேற்றிரவு ராஜன் பணத்தை கொடுக்கும் பொழுது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக இன்ஸ்பெக்டர் அன்பு பிரகாஷை கைது செய்தனர். சென்னை சேத்துப்பட்டு மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இடையான பள்ளி அளவிலான ஓவியப் போட்டி நடைபெற்றது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இருந்து 35 பள்ளிகளைச் சேர்ந்த மொத்தம் 400 மாணவர்கள் கலந்து கொண்டு ஓவியம் வரைதல், கைவினை வேலைப்பாடு மற்றும் துணிக்கலை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் பங்கேற்று அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் தலைமை அழைப்பாளராக HESCCS இயக்குனர் சங்கீத் மோசஸ் மற்றும் முன்னாள் மாணவர் திருமதி நேகா மோசஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை ரோட்டரி மாவட்டம் போலியோவை ஒழிக்கும் தன் உறுதியான முயற்சியை வெளிப்படுத்தும் வகையில் சென்னை மெட்ரோ நிலையங்களெல்லாம் விழிப்புணர்வு முகாமை நடத்தியது. சென்னை ரோட்டரி மாவட்டம் போலியோவை ஒழிக்கும் தன் உறுதியான முயற்சியை வெளிப்படுத்தும் வகையில் சென்னை மெட்ரோ நிலையங்களிலெல்லாம் விழிப்புணர்வு முகாமை நடத்தியது. இதன் முக்கிய நிகழ்ச்சி ஆலந்தூர் மெட்ரோ நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆளுநர் AKS Rotarian Vinod Sarohi மற்றும் மாவட்ட போலியோ குழு இதனை முன்னெடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை மெட்ரோ ரயில் தடம் மற்றும் கட்டுமானம் முதன்மை பொது மேலாளர் திரு எஸ் அசோக்குமார் கலந்து கொண்டார். அவருடன் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் NS Saravanan மற்றும் மாவட்ட தலைவர் போலியோ ரோட்டரியன் ஜி பழனி முகாமின் நடவடிக்கைகளை முன்னெடுத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை பாதுகாக்கும் வகையிலும் வனப்பகுதியை அதிகரிக்கும் விதமாக 1,50,000 பனை விதைகள் விதைக்கும் துவக்க விழா வேப்பனஹள்ளி ஊராட்சி ஒன்றியம் பில்லனக்குப்பம் ஊராட்சி வசந்தப்பள்ளி ஏரிக்கரையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திருமதி கவிதா, மாவட்ட வன உயிரின காப்பாளர் பகான் ஜெகதீஷ் சுதாகர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவின் பொழுது வசந்தப்பள்ளி ஏரிக்கரையில் சுமார் 600 பனை விதைகளை விதைக்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் முதல் கட்டமாக துவக்கி வைத்து உரையாற்றும் பொழுது, நீர்நிலைகளை பாதுகாக்கும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 1,50,000 பனை விதைகளை அனைத்தும் ஏரிக்கரைகளில் பள்ளி, கல்லூரி மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் பனை விதைகள் விதைக்கப்பட்டு வருகிறது. இதில் பள்ளி, கல்லூரிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பனை விதைகளை ஏரி கரையோரம் விதைத்தனர்.
சேலம் புதிய பஸ் நிலையம் மேம்பாலத்தில் காவல் நிலையம் அருகே ஆயுதங்களால் தாக்கி நகை, பணம், செல்போன் பறிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாநகரின் மையப்பகுதியாகவும் எந்நேரமும் பரபரப்பாக காணப்படும் கொண்டிருக்கும் புதிய பேருந்து நிலையம் எதிரே மேம்பாலத்தில் இன்று காலை 7 மணி அளவில் ஒருவரை 3 நபர்கள் கையிலிருந்த ஆயுதங்களால் தாக்கியதைக் கண்டு அப்பகுதியில் சென்ற பொதுமக்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். பள்ளப்பட்டி காவல் நிலையத்தின் எதிர்புறம் மேலே நடைபெற்ற இந்த சம்பவத்தை இருசக்கர வாகனத்தில் சென்றவர்களும் காரில் சென்றவர்களும் கண்டு கொள்ளாமல் சென்று கொண்டிருந்தனர். சிலர் தங்களது செல்போனில் படம் பிடித்தனர். காவல் நிலையம் அருகிலேயே நடைபெற்ற இந்த துணிகர சம்பவம் மக்களுக்கான பாதுகாப்பை கேள்விக்குறியாகி உள்ளது. குலசேகரம் காவல்ஸ்தலம் அருள்மிகு புத்தன் திரு ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கந்தசஷ்டி திருவிழா நடைபெற்றது. குலசேகரம் காவல் ஸ்தலம் அருள்மிகு புத்தன் திரு ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கந்தசஷ்டி திருவிழாவில் மூன்றாம் நாள் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு 108 இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. ஆற்காட்டில் உலக போலியோ தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ரோட்டரி சங்கம் சார்பில் உலக போலியோ தின விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் நிதி அனுப்புதல் குறித்த விளக்க கூட்டம் ஆற்காடு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு திடல் வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ரோட்டரி சங்க ஆளுநர் வி. சுரேஷ் தலைமை தாங்கினார். போலியோ தடுப்பு திட்ட சங்க தலைவர் சத்யநாராயணன் முன்னிலை வகித்தார். இதில் உலக போலியோ நாள் அனுசரிப்பு, நிதி திரட்டுதல், தடுப்பூசி திட்டங்கள் மற்றும் உலகளாவிய போலியோ ஒழிப்பு முயற்சிகளில் பங்களிப்பு குறித்து விளக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் ரோட்டரி சங்க பொறுப்பாளர்கள் விஜயகுமார், சிவகுமார், ஆடிட்டர் பாண்டியன், ஆற்காடு சங்க நிர்வாகிகள் MG Ravi, ASA Babu, Shankar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சிலாலால் பட்டறை பேருந்து நிறுத்தம் அருகே மழைநீர் தேங்கி நிற்பதால் குடிநீர் குழாயில் தண்ணீர் பிடிக்க முடியவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள சிலால் லால்பட்டறை பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பெய்த மழையால் மழைநீரானது வடிய வடிகால் வசதி இல்லாததால் சாலை ஓரம் தேங்கி நிற்பதாகவும், மேலும் இது குறித்து தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காத நிர்வாகத்தை கண்டித்தும் கும்பகோணம் ஜெயங்கொண்டம் சாலையில் மறியலில் பொதுமக்கள் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்குட்பட்ட பட்டூர் குளம் அருகே கொட்டியுள்ள குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்குட்பட்ட பட்டூர் குளம் அருகே கொட்டியுள்ள குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் கூறுகின்றனர். அதனை அடுத்து பரணிபுத்தூர் வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் அருகேயும் குப்பைகள் நிறைந்து மழைநீரால் துர்நாற்றம் வீசுவதாகவும் அவைகளை அகற்றி நடவடிக்கை எடுக்கவும் குண்டும் குழியுமான பட்டூர் பரணிபுத்தூர் சாலைகளை சீரமைக்க கோரியும் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆனைமலை மாசாணி அம்மன் அழுக்கு சாமியார் கோவில்களில் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு தரிசனம் செய்தார். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில் மற்றும் வேட்டைக்காரன் புதூர் அழுக்கு சாமியார் கோவில்களில் தினம்தோறும் ஏராளமானோர் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அவரது குடும்பத்தார் வேட்டைக்காரன் புதூர் அழுக்கு சாமியார் கோவில், சேத்துமடை தெய்வக்குளம் காளியம்மன் திருக்கோவில் மற்றும் பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவில்களில் பிரகாரத்தை சுற்றி வந்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அழுக்கு சாமியார் சித்தர் கோவிலில் உள்ள உள்துறை அமைச்சர் வாங்கியுள்ள புதிய சொகுசு காருக்கு சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. மதுரை வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவில் குடமுழுக்கு விழாவில் அமைச்சர் மூர்த்தி பங்கேற்றார். மதுரை வண்டியூர் வீரராகவ பெருமாள் திருக்கோயிலில் இன்று காலை 10 மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ வீரராகவ பெருமாள் உடனுரை ஸ்ரீதேவி, பூமாதேவி, கனகவல்லி தாயார், சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், ஆஞ்சநேயர் மற்றும் நவகிரகம் ஆகிய சன்னதிகளுக்கு நூதன ராஜகோபுரம் மற்றும் சன்னதி விமானங்களுக்கும் பூஜைகள் செய்து புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கோவையில் உணவு தேடி சத்தமின்றி தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானை வேட்டையன் வீட்டிற்கு முன்பு வைத்திருந்த அரிசி மாவை ருசித்து தின்ற சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களில் உணவு தேடி யானைகள் கூட்டமாகவும் தனியாகவும் உலா வருகிறது. நிலையில் நேற்று நள்ளிரவில் வரப்பாளையம் தமிழரசன் என்பவர் தோட்டத்தில் புகுந்த அங்கு பயிரிடப்பட்டிருந்த வாழை, தென்னை மரங்களை சேதப்படுத்தியது. அத்துடன் அங்கு உள்ள செட்டியார் தோட்டத்திற்குள் சென்ற அந்த ஒற்றை காட்டு யானை வேட்டையன் வீட்டிற்கு முன்பு வைத்திருந்த அரிசி மாவை ருசித்தது. அது அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மீண்டும் வேட்டையன் ஊருக்குள் புகுந்தால் அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். குமரி மாவட்டம் காளிகேசம் பகுதியில் அதிக மழையின் காரணமாக ஆற்றில் அதிக தண்ணீர் வரத்து ஏற்பட்டுள்ளது. குமரி மாவட்டம் காளிகேசம் பகுதியில் அதிக மழையின் காரணமாக ஆற்றில் அதிக தண்ணீர் வரத்து ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இன்று குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கோவை விமான நிலையத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், கோவை தென் மாவட்டங்களில் நடைபெறும் கனிம வளங்கள் தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும். நெல் கொள்முதல் செய்ய துப்பில்லாத திமுக அரசு பொய்யை மட்டுமே தமிழ்நாட்டில் முதலீடு செய்து உள்ளதாக கோவை விமான நிலையத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் காட்டமாக தெரிவித்துள்ளார்.
தேனி மாவட்டம் கம்பத்தில் மராமத்து பணிகள் செய்யப்பட்ட பேருந்து நிலையத்தை மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர கோரி அரசியல் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் கம்பம் நகராட்சிக்கு சொந்தமான பேருந்து நிலையத்தில் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக உடனடியாக பேருந்து நிலையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் மனிதநேய மக்கள் கட்சி, SDPI கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டையில் பொது கழிப்பிடம் 20 வருடங்களாக பயன்பாட்டில் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு அடுத்த அருப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பாப்ஸ் நகரில் ஆசிரியர் ராஜாமணி தெருவில் பொது கழிப்பிடம் சுமார் 20 வருடங்களாக மூடப்பட்ட நிலையில் பொதுமக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். இது குறித்து தலைவரிடம் பலமுறை புகார் அளித்தோம் என்றும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சார்பில் 2ஆம் மாவட்ட மாநாடு நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் சார்பில் 2ஆம் மாவட்ட மாநாடு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அகில இந்திய ஆதிவாசிகள் மகாசபாவின் அகில இந்திய செயலாளர் பூபாலன் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், ஜெயங்கொண்டம் அருகே பழங்குடியின மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இலவச வீட்டுமனை பட்டா வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்போவதாக தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாவட்ட மாநாடு கூட்டத்தில் அச்சங்கத்தின் அகில இந்திய செயலாளர் பூபாலன் பேட்டியளித்தார். மேலும் தமிழக அரசு கொண்டு வந்த தெருக்களில் அடையாளப்படுத்தப்பட்ட சாதி பெயர்களை நீக்குவதற்கு கொண்டு வந்த அரசாணையை வரவேற்கிறோம் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்தின் சார்பில் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழனியில் மீன்வளத்துறை அதிகாரிகளை கண்டித்து மீனவர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியில் 40க்கும் மேற்பட்ட குளங்கள் உள்ளன. இவற்றில் மீன் குஞ்சுகள் வளர்ப்பு செய்து மீன்பிடித்து விற்பனை செய்ய மீன்வளத்துறை சார்பில் ஏலம் விடப்படுவது வழக்கம். நிலையில் வெளிப்படையாக ஏலம் விடப்பட்டு வந்த நிலையில் இ-டெண்டர் மூலம் ஏலம் விட முடிவெடுத்து மீன்வளத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதையடுத்து இ-டெண்டர் ஏலம் குறித்து மீனவர்களுக்கு முறையான அறிவிப்பு இல்லாமல் ஏலம் விடுவதாகவும், மேலும் குளங்களை ஏலம் எடுப்பவர்கள் மீன்பிடி தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு தொகை முறையாக கொடுக்காமல் இருப்பதாகவும் புகார் தெரிவித்தனர். மேலும் இ-டெண்டர் முறை குறித்தும் பங்கு தொகை குறித்தும் உயர்நீதிமன்றம் கூறிய தீர்ப்பின்படி நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆந்திராவிலிருந்து தேனி மாவட்டம் வழியாக கேரளாவிற்கு கஞ்சா கடத்தி வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் உள்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உள்ள வடக்கு காவல் நிலைய போலீசாருக்கு ஆந்திராவிலிருந்து கேரளாவிற்கு ஒரு குடும்பத்தினர் சொகுசு காரில் கம்பம் நகர் பகுதி வழியாக கஞ்சா கடத்தி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலை தொடர்ந்து கேரளாவிற்கு செல்லும் கம்பம் வெட்டு சாலையில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஆந்திர பதிவு எண் கொண்ட சொகுசு கார் ஒன்று வருவதை பார்த்த போலீசார் அந்த காரை தடுத்து நிறுத்தி சோதனை செய்ததில் அந்த காரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பெண் மற்றும் சிறுவன் உட்பட 4 பேர் வந்துள்ளனர். அப்பொழுது அவர்களது காரில் சோதனை செய்ததில் சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா கேரளாவிற்கு கடத்தி செல்வது தெரிய வந்தது. மேலும் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் அவர்கள் வந்த சொகுசு காரினை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் வெங்கம்பூர் பேரூராட்சியில் உங்களை தேடி ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் வெங்கம்பூர் பேரூராட்சியில் உங்களை தேடி ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமை பேரூராட்சி தலைவர் தனலட்சுமி தங்கமுத்து, துணைத் தலைவர் நிலாசெல்வி, பேரூராட்சி செயல் அலுவலர் செல்வகுமார் மனுக்களை பெற்று தொடங்கி வைத்தனர். இதில் மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள் வந்து செல்வதற்கும் எளிமையாக வழிமுறைகளை செய்திருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட சின்ன மோட்டூர் தனியார் கல்லூரி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சியர் சவுந்தரவள்ளி அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட சின்ன மோட்டூர் தனியார் கல்லூரி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற மருத்துவ முகாமில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 4 பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவள்ளி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் அவர்களும் குத்துவிளக்கேற்றி பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் சத்யா சதீஷ்குமார், மாவட்ட கவுன்சிலர் சிந்துஜா ஜெகன், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குனர் ஞான மீனாட்சி, தனியார் கல்லூரி தாளாளர் பொன்னுசாமி, மாவட்ட சுகாதார அலுவலர் வினோத்குமார், திருப்பத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் வரதராஜன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தேத்தாக்குடி தெற்கு ஊராட்சி நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் 600க்கும் மேற்பட்டோர் மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தேத்தாக்குடி தெற்கு ஊராட்சியில் உள்ள அரசு பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிலையில் தமிழ்நாடு அரசு மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு சுகாதார திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதய துடிப்பு, எக்ஸ்ரே, கண் நோய், பல், தோல் மற்றும் குழந்தை நலன் உள்ளிட்ட 15 வகை மருத்துவத்திற்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. தேத்தாக்குடி தெற்கு ஊராட்சி நடைபெற்ற முகாமில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராம மக்கள் 600க்கும் மேற்பட்டோர் 25 வகையான உடல் பரிசோதனைகளை செய்து மருத்துவ ஆலோசனை பெற்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி டேவிட் மருத்துவமனையில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு டாக்டர் டேவிட் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் Vaniyambadi David multi speciality hospital சார்பாக பொதுமக்களுக்கு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு டாக்டர் டேவிட் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாணவிகள் மார்பக புற்றுநோய் பதாகை ஏந்தி கொண்டு நடனமாடி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் அக்டோபர் மாதம் முழுவதும் பொதுமக்களுக்கு ஃப்ரீ ஸ்கிரீன் காண்பிக்கப்பட்டு மாதம் முழுவதும் விழிப்புணர்வு நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் doctor Nittirose, doctor Dinesh, doctor Yadavan, செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை அருகே டி புதூர் கிராமத்தில் 10,000 பனை விதைகள் நடும் விழாவினை ஆட்சியர் துவக்கி வைத்தார். சிவகங்கை அருகே டி புதூர் கிராமத்தில் உள்ள கண்மாய் கரைகளில் பனை விதைகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் சிவகங்கை லயன்ஸ் கிளப் சங்கம் சார்பில் ஃபர்ஸ்ட் கார்மெண்ட்ஸ் அமைப்பாளர் குழுமம் மற்றும் இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை பயிற்சி மையம் இணைந்து ஒருங்கிணைந்து நடத்திய நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை வீரர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுமார் 400 பேரின் பங்கேற்பில் 10,000 பனை விதைகளை நட்டு வைத்தனர். மேலமையூர் ஊராட்சியில் சிதலமடைந்துள்ள சாலை சீரமைத்து தர ஊராட்சி நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேலமையூர் ஊராட்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் மேலமையூர் திருமணி கேட் இணைப்பு சாலை வழியாக பள்ளி மற்றும் வேலைக்கு சென்று வரும் நிலையில் தற்பொழுது வடகிழக்கு பருவமழை பெய்த நிலையில் இந்த சாலையானது மிகவும் சேரும் சகதியுமாய் சிதலமடைந்துள்ளது. மேலும் இச்சாலையில் இருசக்கர மற்றும் மூன்று சக்கர வாகனங்களில் செல்லும் பொதுமக்களுக்கு விபத்து ஏற்படுவதாகும். எனவே இந்த சாலை உடனே சீரமைத்து பொதுமக்களுக்கு விபத்து ஏற்படாத வண்ணம் சீரமை தருமாறும் பொதுமக்கள் ரயில்வே துறை ஊராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக மாநகர மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளிகள் அமைந்துள்ள ஸ்ரீ குமரன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்து வந்த கார்த்திகா என்ற மாணவி டிசி வழங்காமல் 2 வருட காலமாக தாமதப்படுத்தி வந்துள்ளனர். எனவே உடனடியாக பள்ளிக்கூடத்திலிருந்து டிசி வழங்க வேண்டும் என்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியிடம் மனு அளித்தனர். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி, வடக்கு மாவட்ட செயலாளர் சண்முகம், மாவட்ட நிர்வாகிகள் தர்மராஜ், ராமச்சந்திரன் மற்றும் மாணவியின் பெற்றோர் இருந்தனர். காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் புதுப்பாளையம் தெருப்பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவில் மாபெரும் கண்புரை அறுவை சிகிச்சை பொது மருத்துவம் மற்றும் இலவச சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் புதுப்பாளையம் தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவில் வளாகத்தில் காஞ்சிபுரம் தொன்மை நகர லயன் சங்கம், அறம் அழகு அறக்கட்டளை, ஸ்ரீ மலைக்கோட்டை முருகன் அறக்கட்டளை, காஞ்சிபுரம் கிறிஸ்டன்ட் லயன் சங்கம், செட்டிநாடு மருத்துவமனை மற்றும் டாக்டர் மோகன் நீரிழிவு நோய் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் கண்புரை அறுவை சிகிச்சை, பொது மருத்துவம் மற்றும் இலவச சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்கள் என 15க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த இலவச மருத்துவ முகாமில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் என பலரும் கலந்து கொண்டு மருந்து மாத்திரைகளை பெற்று சென்றனர். காஞ்சிபுரம் ஏனாத்தூர் கட்சி கட்டி தாங்கள் கௌரி அம்மாப்பேட்டை ஏரிக்கரையில் சுமார் 150க்கும் மேற்பட்ட மாணவிகளுடன் 5000 பனை விதைகளை நடவு செய்தனர். காஞ்சிபுரம் ஏனாத்தூர் கட்சி கட்டி தாங்கள் கௌரி அம்மாப்பேட்டை ஏரிக்கரையில் தமிழ்நாடு வனத்துறை மற்றும் பசுமை இந்தியா தன்னார்வ அமைப்பு, காஞ்சிபுரம் கிரீன் ரோட்டரி சங்கம், சர்வம் காஞ்சி அன்னச்சத்திரம் மகிழம் வடனி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட தன்னார்வ அமைப்புகள் ஒன்றிணைந்து காஞ்சிபுரம் ஸ்ரீ நாராயண குரு மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் செயின்ட் மேரிஸ் துணை மருத்துவக் கல்லூரி மாணவிகள் என சுமார் 150க்கும் மேற்பட்ட மாணவியருடன் 5000 பண விதைகளை நட்டனர். பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.